மூவிடப்பெயர்கள். இடப்பெயர்கள் தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூன்று வகைப்படும். தன்னையும் தன்னைச் சார்ந்தோரையும் குறிக்குமிடம் தன்மை எனப்படும். சான்றாக.
நான், ஞான், நாம், யாம் என்பவை தன்மைப் பெயர்கள்.
பேசும் நபருக்கு எதிராக இருப்பவர் அல்லது இருப்பவர்களைக் குறிக்குமிடம் முன்னிலை எனப்படும். சான்றாக.
நீர், நீவீர், நீயீர், நீங்கள் ஆகியன முன்னிலைப் பெயர்கள்.
பேசுபவர், விளிக்கப்படுபவர் ஆகியவர்களைத் தவிர பிறர் அல்லது மற்றவர் படர்க்கை எனப்படுவர். சான்றாக.
தான், தாம், தாங்கள் என்பன படர்க்கைப் பெயர்கள். தயாரிப்பு: ஆகாஷ்குமார், தினகரன், பிரவீன்ராஜ், பாலாஜி.
தயாரிப்பில் உதவி: raa. damodaran, அரசு மேல்நிலைப்பள்ளி, மெலட்டூர், தஞ்சாவூர் மாவட்டம்.